புது மாப்பிள்ளை ஆனந்த். ஆனந்தம் தாண்டவமாட வேண்டிய முகத்தில் சோகம்தான் தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் தான் ஆனந்த். ஆனால் வீட்டில் யாரும் கேட்பதாக இல்லை. காலகாலத்துல ஒரு கால்கட்டை போட்டு விட்டா பெத்தவங்க கடமை முடிஞ்சு போச்சு. இனிமேலும் காலதாமதம் பண்ண முடியாது. இந்த பொண்ணை பார்த்து முடிச்சிட்டோம். பேரு சுதா, வயசு 25, முதுகலை பட்டதாரி, ஒரு ஏழைப்பட்ட குடும்பம். எனக்கு பிடிச்சிருக்கு என்று அவன் முன்பில் அந்த போட்டோவை வைத்து விட்டாள் தாய் சுந்தரி. அந்த சமயம், என்னடா ஆனந்த், மீட்டிங்க்கு நேராச்சு, இன்னும் உட்கார்ந்துகிட்டு இருக்கே என்று குரல் கொடுத்தவாறு ஆனந்தின் நண்பன் மகேஷ் உள்ளே வர, இதோ பாருப்பா மகேஷ், இதுவரை குறைந்தது 10 பெண்ணோட போட்டோவையாவது இவன்கிட்ட காட்டியாச்சு. எல்லாத்தையும் பிடிக்கல, இப்ப வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தி விடுகிறான். நீயாவது சொல்லி கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைக்க கூடாதா? உனக்கும் அவனுக்கும் ஒரு வயசுதானே. நீ கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய பெத்துட்ட. எங்களுக்கும் வயசாகிட்டே போகுது. முன்ன மாதிரி என்னாலையும் குனிந்து நிமிர்ந்து வேலை பார்க்க முடியல. இடையில் குறுக்கிட்டு அம்மா, உன்னால வேலை செய்ய முடியலன்னா ஒரு வேலைக்காரியை வச்சுக்கோ என்றான் ஆனந்த். கடைசி வர வேலைக்காரியை வச்சுக்கிறதுக்கு தான் உன்னை பெத்து வளர்த்தோமா? சும்மா லூசு மாதிரி பேசாத என்று கூறிக்கொண்டே மகேஷிடம் பேச்சை தொடர்ந்தாள் சுந்தரி. இப்படித்தான் மகேஷ், ஒரு நல்ல இடம் கூடி வரும்போது ஏதாவது சொல்லி தடுத்து நிறுத்தி விடுகிறான். அம்மா, நான் ஆனந்திட்ட சொல்லி எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன். அதுவரை கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்கம்மா என்றான் மகேஷ். பொறுமையா இருக்க முடியாது மகேஷ். இன்னும் 2 நாளையில நான் பெண் வீட்டாருக்கு பதில் சொல்லி ஆகணும். இன்னும் 2 நாள் தானே, நாளைக்கே உங்களுக்கு நான் பதில் சொல்றேன், போதுமா? சரி வாடா ஆனந்த், போயிட்டு அந்த மீட்டிங்கை முடிச்சிட்டு வந்துடலாம் என்று இருவரும் மகேஷின் 2 வீலரில் பறந்து விட்டனர். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மீட்டிங் ஒரு தனியார் வங்கியில் இருவரும் இன்ஜினியராக இருப்பதால் அங்கு எல்லா இன்ஜினியரும் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்தி கொண்டவர்கள், என்ன ஆனந்த், எப்பதான் கல்யாண சாப்பாடு போடலாம்னு இருக்கீங்க? நம்ம பேட்சில் இன்ஜினியர் முடித்த எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு என்று ஆனந்துக்கு தெரிந்த 4 பேர் அந்த மீட்டிங் சந்திப்பில் கேட்க அவனால் பதில் சொல்ல முடியாமல் தவித்தான். மீட்டிங் முடிந்து வரும் வழியில் ஒரு பார்க்கில் வண்டியை ஓரம் கட்டினான் மகேஷ். என்னடா மகேஷ், வண்டியை இங்கே நிறுத்துற என்றான் ஆனந்த். உன்கிட்ட ஒன்று பேசணும். என்னடா நினைச்சிட்டு இருக்க ஆனந்த்? வீட்டில் அம்மா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா. ஏண்டா நீ கூட என்ன புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற? எனக்கு பெண்களை கண்டாலே அலர்ஜின்னு தெரியும் இல்ல? எனக்கு ஒரு பெண்ணை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு என்னிடத்துல ஆண்மை தன்மை இல்லடா. இதை ஏன் யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க? இதை வெளியில சொல்லவும் எனக்கு அசிங்கமா இருக்கு. நான் இப்படி பிறந்தது என் குற்றமா? இல்ல என்னை பெத்தவங்க குற்றமா? இல்ல அந்த கடவுள் குற்றமா? எனக்குள்ள குறை எனக்குத்தான் தெரியும். உனக்கு ஆண்மை தன்மை இல்லைன்னு நீயே முடிவு பண்ணிட்டா எப்படி? வா, நல்ல டாக்டரிடம் போய் பார்க்கலாம். எனக்கு அதுல எல்லாம் இஷ்டம் இல்லை. என்னை கேவலப்படுத்தாதே. எனக்கு நீ இருக்கும் வர நீயே போதும். உனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு அம்மா எத்தனை கஷ்டப்படுறாங்க பாக்குறல்ல.
நீயாக குழம்பி எல்லாத்தையும் குழப்பி விடுறே. நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நம்ம நட்பு தொடரும், இல்லாட்டா நான் இதோட உன்னை விட்டு ஒதுங்கிக்கிறேன் என்று ஆணி அடித்தாற்போல் சொல்லிவிட்டான் மகேஷ். சரி சரி, வண்டியில ஏறு என்று மகேஷ் டூ வீலரை ஸ்டார்ட் செய்தான். ஆனந்தை அவன் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு ஆனந்தின் அம்மாவிடம் ஏதோ சொல்லிவிட்டு அவனின் வீடு நோக்கி சென்றான் மகேஷ். இப்படியாக நாட்கள் வாரங்களாகி மாதத்தையும் தொட்டது. ஆனந்த் போன் செய்தால் கூட பதில் கொடுப்பது கிடையாது. அலுவலகத்தில் கூட பேசுவது கிடையாது. ஆனந்துக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனந்தின் கைபேசியிலிருந்து கல்யாணம் செய்து கொள்வதாக ஒரு குறும் தகவல் அனுப்பி இருந்தான் ஆனந்த். இதை பார்த்த மகேஷ் சந்தோஷத்தில் குளித்தது போல் இருந்தது. அன்று அலுவலகத்தில் ஆனந்தை பார்த்து, வாழ்த்துக்கள் ஆனந்த், இந்த முடிவை முன்னாடியே சொல்லியிருந்தா இத்தனை நாள் நாம ஏண்டா பிரிஞ்சு இருக்கணும்? நம்ம நட்பு 10ஆம் கிளாஸ்ல தொடங்கியது. சாரிடா ஆனந்த் மகேஷ் சொல்ல, எங்கே என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு தான் கல்யாணத்துக்கு சம்மதித்தேன். வழக்கம் போல் அலுவலக பணி முடிந்ததும் இருவரும் சந்தித்து கொண்டனர். வா வீட்டுக்கு போகலாம், அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு என்றான் மகேஷ். அதன்படி ஆனந்த் அம்மாவிடம் சொல்லிவிட்டு மகேஷிடம் போனை கொடுத்தான். ஹலோ அம்மா, ஆனந்த் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல? ஆமாம், 2 நாளைக்கு முன்பு தான் அவன் முடிவை சொன்னான்ப்பா. அந்த பிரம்மனுக்கும் உனக்கும் தான் நன்றி சொல்லணும். உன் பிளான் படி நீ இந்த ஒரு மாசம் அவனை விட்டு பிரிஞ்சதுனால அவன் எடுத்த முடிவு இப்பதான் நிம்மதியா இருக்கு. சீக்கிரமா தேதியை குறித்து முடிச்சிடுங்கம்மா. நானும் ஆனந்தும் வெளியே போயிட்டு கொஞ்சம் லேட்டா ஆனந்த் வீட்டுக்கு வருவானாம்மா. சரிப்பா என்று போனை கட் செய்து வைத்தாள் சுந்தரி. இருவரும் மகேஷ் வீட்டை அடைந்தவர்கள் கொஞ்சம் தேநீர் அருந்திவிட்டு, இப்ப கூட சொல்றேன் மகேஷ், நீ என்னை விட்டு போயிடக்கூடாதேன்னு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் என்று செல்லமாக அவனின் கன்னத்தில் கிள்ளினான் ஆனந்த். எல்லாம் போக போக சரியாகிவிடும், போடா அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க என்று ஆனந்தை அனுப்பி வைத்தான் மகேஷ். எல்லாம் திட்டமிட்டபடி திருமணம் நடந்தேறியது ஆனந்துக்கு. அன்று இரவே முதல் இரவுக்கான ஏற்பாடுகள் செய்து முதல் இரவு அறையில் இதயம் படபடக்க ஆனந்த் அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் அமர்ந்திருந்தான். சில நிமிடங்களில் மணப்பெண் சுதா பால் டம்ளருடன் அந்த அறையினுள் வர ஆனந்துக்கு இன்னும் படபடப்பு அதிகம் கொண்டு இருந்தது. பாலை வாங்கி ஏதோ யோசித்தவாறு குடித்தவன் அந்த கட்டிலின் ஒரு ஓரத்தில் படுத்தும் கொண்டான். விளக்கை அணைத்து விட்டு விடி விளக்கை போட்டுவிட்டு சுதாவும் அருகில் படுத்து கொண்டாள். செய்வது அறியாமல் திகைப்புடன் இருந்தான் ஆனந்த். அந்த இரவே சுதாவிடம், இதோ பாரு சுதா, எனக்கு பெண்களை கண்டாலே அலர்ஜி. என் வாழ்க்கையில் கல்யாணமே வேண்டாம் என்றுதான் இருந்தேன். ஏதோ விதி விளையாடி விட்டது. நீயும் நானும் ஊர் உலகத்துக்கு மட்டுமே புருஷன் பொண்டாட்டி. தனி அறையில் இருக்கும்போது நீ யாரோ நான் யாரோ. என்னால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுத்த முடியாது. எனக்குள் ஆண்மை தன்மை குறைந்து பெண்மை தன்மை தான் அதிகம் என்னால் உணர முடிகிறது. தயவு செய்து என் குடும்ப கௌரவத்தை நீதான் காப்பாற்றணும் என்று அவளிடம் கெஞ்சி கேட்க, அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த சுதாவின் கண்கள் நிறைந்து வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டவளாய், சுதா தன் குடும்ப கௌரவமும் தன்மானமும் தன் குடும்ப கஷ்டத்தையும் நினைத்து வாழ்க்கை கெட்டுவிடக்கூடாதே என்று அவள் அவளை தன்னைத்தானே தைரியப்படுத்தி கொண்டு ஆனந்துடன் வாழ தயாராகிறாள். ஆண்டு ஒன்றும் போய் வயது ஒன்றும் போய் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஆனந்திடம் சுதா கேட்கிறாள், ஆனந்த், நமக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது. நான் இன்னும் கன்னி கல்யாமலேயே இருக்கேன்னு உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். நான் உங்களை அசிங்கப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ விரும்பல. உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இஷ்டம் இல்லைன்னு தெரிந்ததும் உங்களை ஒரு நாளும் நான் நெருங்க முயற்சி கூட செய்யல. ஆனா இப்ப உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தர்றேன்னு சொன்னா சொல்றேன் என்றாள் சுதா. சொல்லு சுதா, என்னால் எது முடியுமோ அதை உனக்கு தராம யாருக்கு தரப்போறேன்? எனக்காக உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு இருக்கியே என்று அவளை ஏறிட்டு ஒருமுறை பார்த்தான். எனக்கு உங்க உயிர் அணுக்கள் வேணும். நான் ஒரு டாக்டரிடம் விவரம் கேட்டேன். கணவர் இல்லற வாழ்க்கைக்கு ஒத்து வராவிட்டா அவரிடம் உயிரணுக்கள் தரமானதாக இருந்தா அவர் விந்துவை எடுத்து என் கருமுட்டையுடன் சேர்த்து நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதை கேட்டு கொண்டிருந்த ஆனந்த் ஆழ்ந்த யோசனைக்கு பின் சரி என்று ஒப்புக்கொண்டான். சுதாவின் திட்டப்படி அவள் தாய்மையும் அடைந்தாள். இப்படித்தான் 2 பிள்ளை பெற்று எடுத்தாள் சுதா. இப்படித்தான் 40 ஆண்டுகள் தாம்பத்தியம் இல்லா வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறது இவர்களின் வாழ்க்கையில். இப்படியாக எத்தனை பேர் இன்னும் இவ்வுலகில் வாழ்ந்து வருகிறார்கள்? இதற்கு என்னதான் வழி? இதற்கு மருத்துவத்திலும் வழி இல்லையா? இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் யார் என்பதுதான் கேள்வி. தாம்பத்தியம் இல்லா வாழ்க்கை இனிக்குமா என்று என் மனது மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறது.